Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சத்குருநாதா. பாபாவினுடைய காக்கடாரத்தில் கடைசி பாட்டு, 15வது பாட்டு, சத்குருவின் வாழ்த்துன்ற பாட்டு. இது வந்து ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டாக வரப்போகிறது. ஸோ அவசியம் நீங்கள் அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல 21வது பக்கத்தை எல்லாரும் எடுத்துக்குங்க. இந்த பாடலை கற்றுக்கொள்வோம். சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். பாபாவுடைய இந்த காக்கட ஆரத்தியில் கடைசி பாட்டு, பாபாவுடைய காக்கட ஆரத்தியில் கடைசி பாட்டு 15வது பாட்டு, ஸ்ரீ சத்குருவுக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. இது நம்மளுடைய பீஷ்மா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் எழுதியிருக்காரு. ஸோ இந்த பாட்டை வந்து நம்ம இன்ச்சு டு இன்ச்சாக கற்றுப்போம். ரொம்ப சந்தோஷமான முறையில் இந்த பாட்டை பாடலாம், ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ அடியன் இன்ச்சு டு இன்ச்சாக பாடுறேன், அதை எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. சாய்ராம். 15வது பாட்டு காக்கடாரத்தில். ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி துஜ வாஞ்சுனி ஆசிரய நாகி பூதலி துஜ வாஞ்சுனி ஆசிரய நாகி பூதலி. இதுக்கு என்ன அர்த்தமா? ஸ்ரீ சத்குரு சாயி பாபா, உங்களை தவிர இந்த பூமியில் எங்களுக்கு அடைக்கலம் தருபவர் வேறு யார் இருக்க முடியும் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி துஜ வாஞ்சுனி ஆசிரய, ஆசிரயனா அடைக்கலம்னு அர்த்தம். நாகி, நாகினா யாரும் இல்லைன்னு அர்த்தம். பூத்தலி வேற யார் இருக்கா அப்படின்றது அர்த்தம். ஸோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி துஜ வாஞ்சுனி ஆசிரய நாகி பூதலி துஜ வாஞ்சுனி ஆசிரய நாகி பூதலி. இப்போ இதை பாடுன திரும்பி. ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி துஜ வாஞ்சுனி ஆசிரய நாகி பூதலி துஜ வாஞ்சுனி ஆசிரய நாகி பூதலி मी पापी पतित ती मंत हो मी पापी पतित ती मंत तारने मला गुरुनाथा जडकरी தாரனே மலா சாயிநாதா ஜடகரி. இதுக்கு என்ன அர்த்தமா?
நான் ஒரு பாவி, அற்பமான மந்த புத்தி உடையவன், ஈனன், ஏமாளி, அறிவற்றவன். ஓ குருதேவா, தாமதிக்காமல் என்னை நீ காப்பாத்து, என்னை இந்த உலகில் வாழ வகை செய், அதாவது வாழ எனக்கு வழிகாட்டு அப்படின்றது அர்த்தம். இப்போ இந்த பாட்டை இன்ச்சு இன்ச்சாக கற்றுப்போம். ரொம்ப ஈஸியான வரி தான். மீ பாப்பி பத்தித்த தி மந்தா ஹோ, மீ பாப்பி பதித்த தி மந்தா, தாரனே மலா குருநாதா ஜடகரி, தாரனே மலா சாயிநாதா ஜடகரி. அவ்வளோதான். இதெல்லாம் வாக்கில் நல்லா வரும், அதனால் ரொம்ப சிம்பிளாகவே பாடிக்கலாம். மீ பாப்பி பதித்த தீ மந்த ஹோ, மீ பாப்பி பதித்த தீ மந்த, தாரனே மலா குருநாதா ஜடகரி, தாரனே மலா சாயிநாதா ஜடகரி. ஃபர்ஸ்ட்லேருந்து பாடுறேன் பாருங்க. ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ, ஸ்ரீ சத்குரு பாபா சாயி, तुझ वांचुनी आश्रय नाकी भूतली, तुझ वांचुनी आश्रय नाकी भूतली, मी पापी पतित ती मंत हो, मी पापी पतित ती मंत, तारने मला गुरुनाथा जडकरी, तारने मला साईनाथा जडकरी, तू शांति शमेशा मेरे को, तू शांति शमेशा मेरो, दुमी भवार्नु वीसे तारु குருவரா, துமி பவார்னு வீசே தாரு குருவரா. இதுக்கு என்ன அர்த்தமா? சாய்நாதா, நீங்கள் அமைதி மன்னிக்கும் குணங்களில் மேருமலை போன்றவர், உயர்ந்தவர். மாயை என்ற கடலில் வீழ்ந்து தவிக்கும் எங்களை காப்பாற்றும் படகு போன்றவர் நீங்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ இதை ஃபஸ்ட்லேருந்து து சாந்தி ஷமேஷா மேரு ஹோ, து சாந்தி ஷமேஷா மேரு, துமி பவார்னு வீசே தாரு குரு வரா. அதே தான் துமி பவார்னு வீசே தாரு குரு வரா. இது அப்படி இப்படின்னா சேர்த்து பாடுற மாதிரி ஒன்றும் இல்லை. தூ சாந்தி ஷமேஷா மேரு ஹோ, தூ சாந்தி ஷமேஷா மேரு, துமி பவார்னு வீசே தாரு குருவரா, துமி பவார்னு வீசே தாரு குருவரா, குருவரா மசசி பாமரா அதாவோத்தரா त्वरित लवलागी त्वरित लवलागी मी पुढतो भव भय डोगी उद्धरा, मी पुढतो भव भय डोगी உத்தரா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, குருவரா, எங்களுக்கு பாவ விமோச்சனம் தந்து காப்பாற்றுங்கள். சம்சார கடலில் மூழ்கி கொண்டிருக்கும் எங்களுக்கு பயமும் ஏமாற்றமுமே எஞ்சி இருக்கிறது. சத்குருவே, எங்களை உடனடியாக காப்பாற்றுங்கள் அப்படின்றது அர்த்தம். குருவரா மசசி பாமரா ஆத்தா உத்தரா துவரித்த லவலாகி துவரித்த லவலாகி, அவ்வளோதான். துவரித்த லவலாகி துவரித்த லவலாகி மீ புடத்தோ பவ பய டோஹி உத்தரா, மீ புடத்தோ பவ பய டோஹி உத்தரா. குருவரா மசசி பாமரா அதாவோத்தரா துவரித்த லவலாகி துவரித்த லவலாகி மீ புடத்தோ பவ பய டோகி உத்தரா, மீ புடத்தோ பவ பய டோகி உத்தரா. ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி तुझ वांचुनी आश्रय नाकी भूतली, तुझ वांचुनी आश्रय नाकी भूतली. श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय. राजातिराज योगिराज परब्रह्म साईनाथ महाराज की जय. श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय. அவ்வளோதாங்க. இப்போ 15வது பாட்டை இப்போ திரும்பவும் அடியேன் பாடுறேன், எல்லாரும் சரியாக நோட் பண்ணிக்கிங்க. ஸ்ரீ சத்குரு பாபா சாயி ஹோ ஸ்ரீ சத்குரு பாபா சாயி तुझ वांचुनी आश्रय नाकी भूतली, तुझ वांचुनी आश्रय नाकी भूतली. मी पापी पतित ती मंत हो मी पापी पतित ती मंत तारणे मला गुरुनाथा जडकरी, तारणे मला साईनाथा जडकरी. तो शांति शमेशा मेरू को तो शांति शमेशा मेरू दुमी भवार्नुवीसे तारु गुरुवरा, दुमी भवार्नुवीसे तारु गुरुवरा. गुरुवरा मससि पामरा आतावोत्तरा त्वरितलवलागी त्वरितलवलागी मी पुढतो भव भय डोगी उद्धरा, मी पुढतो भव भय डोगी उद्धरा. श्री सद्गुरु बाबा साई गो श्री सद्गुरु बाबा साई, तुझ वांचुनी आश्रय नाकी भूतली, तुझ वांचुनी आश्रय नाकी भूतली. அவ்வளோதாங்க. பாபாவுடைய காக்கட ஆரத்தியில் 15 பாட்டு முடிவு பெற்றது. அடுத்ததாக என்ன ஆரத்தி? மத்தியான ஆரத்தி. சரிங்களா? இப்போ விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபாவுடைய அனுகிரகத்தினால, அடியார் பெருமக்களுடைய அனுகிரகத்தினால இப்போ நம்ம பாபாவுடைய இந்த காக்கட ஆரத்தியை எல்லாம் பாடி கற்றுக் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண வேண்டியதுன்னா, கற்றுக் கொடுத்ததை ரிப்பீட்டாக டெய்லி அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டிங்கல்ல, இன்னொரு அரை மணி நேரம் சேர்த்து எடுத்துக்கொண்டு டெய்லி 1 ஹவராக அதை மாற்றி பாட கற்றுக்கணும். இப்போ 15 பாட்டை இன்ச்சு டு இன்ச்சாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் இல்லையா? நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் இந்த ஆரத்தி மட்டும் ஃபுல்லாக அடியேன் பாடி காட்ட போகிறேன். முதல்லேருந்து இந்த ஜோடூனியா கடச்சரணின்னு சொல்லக்கூடிய ஜோடூனியா கரச்சரணி அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டுலேருந்து இப்போ நம்ம பாடி முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஸ்ரீ சத்குரு பாபா சாயி வரைக்கும் ஃபுல்லாக இந்த காக்கட ஆரத்தி ஃபுல்லாகவே, தமிழத்தெல்லாம் சொல்ல மாட்டோம், வெறும் பாட்டாகவே ஃபுல்லாக படித்து ஒரு வீடியோவை வந்து அடியேன் ரிலீஸ் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் மெமரி ஆக்கி அதை பாட ஆரம்பிக்கணும். அப்படி பாட ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு புரிதலோட இதை நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ நாளைக்கு வீடியோவோட இந்த பாபாவுடைய காக்கடா ஆரத்தி இன்னையோட முடிஞ்சிட்டு நாளைக்கு முழு வீடியோ இந்த பாட்டை ஃபுல்லாக காக்கடா ஆரத்தியில் இருக்கக்கூடிய 15 பாட்டையுமே அடியேன் பாடி உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக சமர்ப்பிக்க போகிறேன். அந்த வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் கொடுத்த பிடிஎஃபோடு அட்டாச் பண்ணி நீங்கள் அடியேன் பாடக்கூடியது அந்த பிடிஎஃப் ரெண்டுத்தையும் பார்த்து கொண்டு அதை காதில் வாங்கி உள் வாங்கி கொள்ளணும். அப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக பாடிடலாம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நாளைக்கு காக்கடா ஆரத்தியில் அந்த முழு ஆரத்தி முடிஞ்சதுன்னா நாலானையிலேருந்து மத்தியான ஆரத்தி ஸ்டார்ட்டு உடனே. ஏன்னா கொஞ்சம் கேப் விட்டாலும் அந்த என்ன ஆகிடுது அப்படின்னா கொஞ்சம் விட்டு போயிடுது. ஏன்னா கடந்த முறை ஆல்ரெடி என் லைவில் கொடுத்தேன், ஒரு வாரம் டைம் கொடுத்தேன், 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆச்சு, கடைசியில் அது முடிக்க முடியாமலே என்னால் போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா தொடர்ந்து தான் இந்த கிளாஸ் இருக்க போகுது. இப்போ காக்கடா ஆரத்தி நாளைக்கு முழு பாட்டு வருதுன்னா நாளான்னையிலேருந்து மத்தியான ஆரத்தி ஸ்டார்ட்டு, புரியுதுங்களா? மத்தியான ஆரத்தி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எல்லாரும் ரொம்ப கவனமாக கற்றுக்கொள்ளுங்க. குருநாதருக்கு நன்றி சொல்லுங்கள். காக்கடா ஆரத்தியை அவர் முடித்து கொடுத்து விட்டார் நமக்காக. ஸோ எல்லாரும் அதுலேருந்து பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அடியேன் நினைக்கிறேன். ஸோ மத்தியான ஆரத்தி நாளானையிலேருந்து வரப்போகிறது. அவசியம் எல்லாரும் பாடி பாபாவுடைய அனுகிரகத்தை பெறுங்க. குருநாதனுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். சாய்ராம்.